unave arokiyam. Hi friends, நாம் ஆரோக்கியமாக சாப்பிடுவதால் நாம் ஆரோக்கியமாக வாழலாம். இன்றைய ஆரோக்கியமான காலை உணவு ராகி கூழ், அதை தொட்டுக்கிட சீனி அவரைக்காய் வத்தல். இந்த ரெண்டுமே மருத்துவ குணங்கள் அதிகமாக உள்ள ராகி சாப்பிடுவதால் நமக்கு கிடைக்கும் நன்மைகள், இரத்த சோகை பிரச்சனையை சரி செய்கிறது. அந்த ராகி என்ன பண்ணுது, உடல் சூட்டை குறைத்து உடலுக்கு குளிர்ச்சியும் தருது. இரத்தத்தில் உள்ள சர்க்கரை அளவையும் கட்டுக்குள்ளே வைக்கிறது. பற்கள் அண்டு எலும்புகள் இதுக்கு எல்லாமே நல்லா வலு பெறுகிறது. தேவையற்ற கொலஸ்ட்ராலையும் குறைத்து விடுகிறது. நோய் எதிர்ப்பு சக்தியும் இது அதிகரிக்கிறது. இன்றைய ஆரோக்கியமான காலை உணவு ராகி கூழ் தான். இந்த சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.